ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவில் இருக்க திங்ஸ் எல்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் இதில் நிறைய பிராஸ் ஐட்டம்ஸ் வந்து காமிச்சிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப மினியேச்சர் ஐட்டம்ஸும் இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் ப்ரைஸ் டீட்டெயிலெலாம் மென்ஷன் பண்ணுறேன். எல்லா வீடியோவில் சொல்கிற மாதிரி இது எல்லாமே பீஸ் ரேட்டு தான், கேஜி ரேட் எதுவுமே கிடையாது. ஸோ நானும் பீஸ் ரேட்லாம் வாங்குறேன், எல்லாமே பீஸ் ரேட்டு தான். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டியாக விளக்கு தான். இது வந்து பிராஸ் விளக்கு தான். பட் நல்லாவே வெயிட் வந்து உங்களுக்கு இருக்கும். டயா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 இன்ச் கிட்ட வந்து டயா வந்து இருக்குது. நீங்கள் ரெகுலர் யூஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். இல்லைனா வெளியே மாடம் அந்த மாதிரி, துளசி மாடம் அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இது ஒரு மாட விளக்கு, ஒரு நல்ல வெயிட்டு, ஒரு பிரான்ஸ் விளக்கு தான் இது. ஒரு நார்மல் சைஸ் வந்து இருக்கும். நீங்கள் பூஜை ரூமில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த விளக்கு பார்த்திங்கன்னா நல்லா ஹெவியாகவே இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு சுண்ணாம்பு பாக்ஸ் மாதிரி தான். இது வந்து யாழி இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த ஃபேஸ் வந்து யாழி மாதிரி இருக்குது பாருங்கள். குட்டியாக ஒரு யாழி போட்டு நல்லா ஃப்ளவர் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க சுற்றி. குட்டி பாக்ஸ் தான். உங்களுக்கு ஹைட்டே பார்த்திங்கன்னா 1 இன்ச் அந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு நீங்கள் நார்மலாக வந்து ஏதாவது மாத்திரை அந்த மாதிரி ஐட்டம் கூட வைக்க கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சுண்ணாம்பு வைக்க கூட யூஸ் பண்ணிக்க முடியும். அது வந்து பிராஸில் வந்து சில்வர் கோட் பண்ணியிருப்பாங்க. அடுத்து இது பிரான்ஸில் வந்து ஆமை ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு குங்குமம் பாக்ஸ் தான். இது வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கிற மாதிரி 2 கம்பார்ட்மெண்ட் இருக்கும் உள்ளே. நல்ல ஹெவியான ஐட்டம், உங்களுக்கு நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் பிரான்ச்சுன்றதுனால. நீங்கள் ரெகுலர் யூஸுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இல்லை வந்து டெக்கரேட்டிவ் பர்பஸ்க்காக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு குட்டியாக ஒரு தூபக்கால் தான். இது வந்து ரொம்ப மினி சைஸு, ஒரு 3 இன்ச்சு தான் லென்த்தே இருக்குது. ஸோ நல்ல மினி சைஸு. நீங்கள் வந்து ரெகுலராக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே பிரான்ஸ் தான், பட் நார்மல் வெயிட் தான் உங்களுக்கு இருக்குது. அடுத்து இது ஒரு ஒயிட் பிரான்ஸில் வந்து ஒரு குட்டி சொம்பு. இது வந்து இந்த கலசம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். இல்லை சோ பீஸாக வச்சுக்கலாம். இல்லைனா குழந்தைங்க விளையாடுறதுக்கான ஒரு பாட்டாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிரான்ஸில் ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு. ஃப்ளவர் வேஸ் தான். நீங்கள் சோ பீஸாக யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லை மினியேச்சர் குக்கிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இது வந்து ஒரு பிராஸ் பீஸு, ஒரு வந்து விபூதி பவுல் மாதிரி இந்த கோவில்லாம் யூஸ் பண்ணுவாங்களா அந்த மாதிரி. இப்போ நீங்கள் வீட்டில் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 இன்ச் தான் ஹைட் வந்து இருக்குது. லென்த் வந்து 5 இன்ச் இருக்குது. பட் நீங்கள் ரெகுலர் யூஸ்க்கு வந்து கரெக்டாக இருக்கும். நார்மல் வெயிட் இருக்கும், நெளிஞ்சு போகாமல். அடுத்து இது ஒரு பிராஸில் 2 கப்பு, ஒரு நார்மல் வெயிட் இருக்கும். இது வந்து ஒரு நல்ல மினி சைஸ் தான். குங்குமம் சந்தனம் அதெல்லாம் வந்து பூஜை ரூமில் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்க முடியும் நம்மளால். அடுத்து இது ஒரு பிராஸ் உருளி, ஒரு நார்மல் வெயிட் தான் உங்களுக்கு இருக்கும். நியூ பீஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ நார்மலாக லைட் வெயிட்டாக இருக்கும். மினியேச்சர் குக்கிங்க்கு நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காது உருளி தான். இதில் ஒரு 4-5 பீஸ் உங்களுக்கு கிடச்சிருக்கு, எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ அதான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் ஈயமும் இருக்கும், நல்லாவே ஹெவியாக இருக்கும். ஒரு மினி சைஸ் தான். குட்டியாக ஊறுகாய் வெஞ்சனம் அதெல்லாம் எடுத்து வைக்கிறோன்னா நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். இது வந்து அதுக்கு அடுத்த சைஸு, ஒன்றுக்குள்ளே ஒன்று போகிற மாதிரி ஒரு 4 பீஸ் கிட்டே இருக்குது. இதுவுமே ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு அந்த மாதிரி தான் உங்களுக்கு ஹைட் வரும். நல்ல வெயிட் வந்து உங்களுக்கு இருக்குது. கீழே கால் வச்ச மாதிரி இருக்கனால உள்ள டின்னுமே நல்லா இருக்குது. ஸோ இது வந்து அடுத்த சைஸு.
இதுவுமே 2 இன்ச் அந்த மாதிரி தான் ஹைட் வந்து உங்களுக்கு இருக்குது. டயா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 இன்ச் வந்து இருக்கும். இதில் டின்னு இருக்கனால நீங்கள் தாராளமாக புளிப்பான ஐட்டம் கூட ஸ்டோர் பண்ண வச்சுக்கலாம். காயெல்லாம் சைடிஷாக வந்து வைக்கிறதுக்கும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த மூணுமே ஒன்றுக்குள்ளே ஒன்று போகிற மாதிரி ஒரு செட்டு தான். நீங்கள் செட்டாக வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை தனித்தனி பீஸாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு பிராஸில் வந்து ஒரு குடம் தான். இது ஒரு மினியேச்சர் குக்கிங்க்கு தான் யூஸ் பண்ண முடியும், இல்லை சோ பீஸாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இது பிராஸ்ன்றதுனாலையும் நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். பிராஸ்ன்றதுனால ரொம்ப லைட் வெயிட்டெல்லாம் இருக்காது, நல்லா ஸ்ட்ராங்காக நெளிஞ்சு போகாத மாதிரி இருக்கும். ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 இன்ச் ஹைட் வந்து உங்களுக்கு இருக்கும். அடுத்து இது வந்து ஒரு பிரான்ஸ், நல்ல ஹெவியான ஒரு பிரான்ஸில் இருக்கக்கூடிய ஒரு பாட்டு தான். நீங்கள் அந்த கலசம், குலதெய்வ சொம்பு அதெல்லாம் வைக்கிறீங்களா, அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்கவே. டிசைன் பாருங்கள், அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. அடுத்து இது ரெண்டுமே ஸ்டூல் தான். இது வந்து விளக்கு வைக்கிறதுக்கான ஸ்டூலு. உங்களுக்கு டயா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 இன்ச் கிட்ட டயா வந்து இருக்குது. உங்களுக்கு ஒரு 4 இன்ச் டயா இருக்குது. 3 பக்கம் கால் கொடுத்துருக்காங்க. இது ஆமை ஷேப்லேயே இருக்கிறனால நல்லா விளக்கெல்லாம் வச்சு நம்ம டெக்கரேட் பண்ணுறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 இன்ச்சு 1.25 இன்ச் அந்த மாதிரி தான் ஹைட் வந்து இருக்கும். பட் டயா நல்லாவே இருக்குது. ஒரு நல்ல ஒரு விளக்கு வந்து வச்சு நம்ம பூஜை ரூமில் டெக்கரேட் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பிரான்ஸ்ன்றதுனால நல்லா ஹெவியாகவே இருக்குது. அடுத்து இது ஒரு பிரான்ஸில் ஒரு கீ பாட்டு தான். இதோட கெப்பாசிட்டி ஒரு 3/4 லிட்டர் வரைக்கும் உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். மூடியுமே நல்லா இருக்குது. ரொம்ப ஏர் டைட்டாலாம் இருக்காது, வச்சு எடுக்கிற மாதிரி தான் இருக்கும் நமக்கு பிரான்ஸில் மேக்ஸிமம். இது அன்யூஸ்டு பீஸ்ன்றதுனால கண்டிஷன் ரொம்பவே நல்லா இருக்குது உங்களுக்கு. வெயிட்டுமே ஒரு நார்மல் வெயிட் வந்து உங்களுக்கு வந்துடும் பிரான்ஸுன்றதுனால. நீங்கள் ரெகுலராக வந்து கீ வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்து ஒரு பிராஸில் ஒரு படி தான். இது ஒரு 3/4 கிலோ அளவுக்கு நமக்கு பிடிக்கும். இது அன்யூஸ்டு பீஸும் கூட. உங்களுக்கு ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 இன்ச்சு அந்த மாதிரி ஹைட் வந்து உங்களுக்கு இருக்கும். நீங்கள் அரிசி அளக்கிறதுக்கு இல்லை சாமி வந்து வைக்கிறதுக்கு அந்த மாதிரி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து அந்த காது உருளிலே நல்ல கொஞ்சம் பெரிய டைப்பு, இது பவுல் மாதிரி இருக்க டைப் தான். இதோட கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 லிட்டர் கிட்ட உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். உங்களுக்கு ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5லேருந்து ஒரு 3 இன்ச் வந்து ஹைட் இருக்கும். டயா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 இன்ச் பக்கம் வந்து டயா வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ நீங்கள் தாராளமாக ரெகுலர் குக்கிங்கில் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். பிரான்ஸுன்றதுனால டின்னுமே தேவைப்படாது உங்களுக்கு. அடுத்து ஒரு பன்னீர் சொம்பு தான். இது ஒயிட் பிராண்ட்ஸில் இருக்கக்கூடிய ஒரு பன்னீர் சொம்பு. பட் மேலே இருக்கிறது வந்து டேமேஜ் ஆகிருக்கு. பட் அதில் அந்த வழியாகவும் தண்ணி வரும். ஸோ இது டேமேஜ் பீஸ்ன்றதுனால உங்களுக்கு கம்மியாகவே கிடைக்கும். ஸோ வேணுன்றவங்க WhatsApp பண்ணுங்கள், நான் டீட்டெயில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 இன்ச் அந்த மாதிரி ஹைட் வந்து உங்களுக்கு வந்துடும். 10 இன்ச்சுக்கு மேலே தான் ஹைட் வந்து இருக்கும். அடுத்து ஒரு முறி கரண்டி தான். இது ஒரு நல்ல குழியான கரண்டி. ரசம் சாம்பார் அதெல்லாம் சர்வ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா குழியாக இருக்கிறதுனால முறின்றதுனால நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அடுத்து இது ஒரு தோசை கரண்டி மாதிரி கீழே வந்து ஃப்ளாட்டாக இருக்கும் உங்களுக்கு. இதுவுமே பிரான்ஸ் கரண்டி தான். இதோட லென்த்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 9 இன்ச்லேருந்து 10 இன்ச்சுக்குள்ளே உங்களுக்கு லென்த் இருக்கும்.
இந்த கரண்டியெல்லாம் பார்த்திங்கன்னா வதக்கிறதுக்கு அந்த மாதிரி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம். இல்லை தோசை கரண்டியாக யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பிரான்ஸுன்றதுனால நீங்கள் ரெகுலராக வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். அடுத்து இது பிராஸ் கரண்டி தான். ஆனால் ஃபுல்லாக வந்து ஈயம் பூசியிருப்பாங்க. உங்களுக்கு எல்லாமே வந்து ஹேண்ட்மேட் பீஸ்ன்றதுனால நல்ல லைஃப் வந்து வரும் உங்களுக்கு. எல்லாமே டின் இருக்குனால எந்த மாதிரி ஐட்டம்ஸ், சாம்பார், ரசம் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் போட்டே வச்சுக்கலாம் அந்த கரண்டியெல்லாம். ஸோ எடுத்து மாற்றி வைக்கணும்னு அவசியம் இல்லை, டின் இருக்கிறதுனால. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுமே காது உருளி தான், சொம்பு டைப்பில் இருக்குது. இந்த ரசம்லாம் வைக்கிறதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு 3/4 லிட்டர் தான் உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். இல்லை கொஞ்சமாக பொங்கல் வைக்கிறீங்கன்னா அந்த மாதிரி பர்பஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். வெயிட்டுமே நல்ல வெயிட் வந்து இருக்கும் உங்களுக்கு. 3/4 லிட்டர் அளவுக்கு தான் தண்ணி வந்து பிடிக்குமா. ஸோ நீங்கள் வந்து குட்டியாக ரசம் ஏதாவது வைக்கணும்னா நீங்கள் அந்த மாதிரி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இது வந்து ஒரு பூஜா பிளேட்டு தான். இதில் வந்து டிசைன் நல்லா இருக்கு பாருங்கள். ரீசெண்டாக பாலிஷ் போட்டு வாங்கின பீஸ் தான். உங்களுக்கு டயா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 இன்ச்சு கிட்ட டயா வந்து இருக்குது. இதுவுமே ஒரு பூஜா பிளேட் தான். ஆனால் வந்து இது வந்து புதுசுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நார்மல் வெயிட்டு தான் இருக்குது. முன்னாடி காமிச்ச அளவுக்கு நல்ல வெயிட் வந்து இருக்காது. ஒரு நார்மல் வெயிட் வந்து உங்களுக்கு இருக்கும். டயா வந்து பார்த்திங்கன்னா 8 இன்ச் டயா வந்து உங்களுக்கு இருக்குது. பூஜா பிளேட்டாக யூஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். இல்லை கிச்சன் ஐட்டமாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இது வந்து ஒரு பிளான்ட்டராக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக ரொம்ப கருப்பாக இருந்தது, வாஷ் பண்ணது இந்த கலர் கொடுத்துருக்கு. நீங்கள் 2-3 தடவை வாஷ் பண்ணிங்கன்னா நல்லா கலர் கொடுக்கும். பிளான்ட்டராக யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த முளைப்பாரியெல்லாம் போடுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி பர்பஸ்க்கு தான் இது யூஸ் பண்ணுறது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு பிராஸில் ஒரு முறம் தான். இதோட லென்த் வந்து 10.5 இன்ச் வந்து லென்த் உங்களுக்கு இருக்குது. ரெகுலராக நம்ம தேங்காய் துருவுறதுக்கு, காய் கட் பண்ணி வைக்கிறதுக்கு அந்த மாதிரி பர்பஸ்க்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் உங்களுக்கு. கிச்சனில் வந்து ரெகுலர் யூஸ்க்கு வந்து ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம். இது வந்து ரீசெண்டாக பாலிஷ் போட்டதுனால இந்த கலரில் வந்து உங்களுக்கு இருக்குது. அடுத்ததாக ஒரு ஸ்டோரேஜ் கண்டெய்னர் தான். இது ஒரு 750 ml கிட்ட நமக்கு தண்ணி வந்து பிடிக்கும். டின்னு ரொம்பவே நல்லா இருக்குது. அன்யூஸ்டு பீஸும் கூட. ஸோ ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கம் ஹேண்டில் இருக்குது. ஸோ நீங்கள் சூடான ஐட்டம் வந்து போட்டுட்டு எடுத்துகிட்டு போக கூட கரெக்டாக இருக்கும். டின்னு பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இதில் ரிவிட்டும் கூட வந்து உங்களுக்கு காப்பர் ரிவிட் தான் கொடுத்துருக்காங்க. அதனால நீங்கள் என்ன மாதிரி ஐட்டம் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டோர் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்தது ஒரு பெரிய சைஸ் ஸ்டோரேஜ் கண்டெய்னர் தான். இதில் காமிச்சதில் பெரிய சைஸு. இது ஒரு 1.5 லிட்டர் கிட்ட உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். பருப்பு, சீனி அதெல்லாம் நீங்கள் கொட்டி வைக்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு நார்மலாக சம்படம் டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு கண்டெய்னர் தான். இதுலேயுமே டின்னு ரொம்பவே நல்லா இருக்குது. அடுத்தது இந்த ஒரு தூக்கு. இது நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க மினி சைஸில் தூக்கு வேணும்னு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர், ஒரு 900 ml 1 லிட்டருக்குள்ளே உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 இன்ச் வந்து ஹைட் இருக்கும். நான் மூடியை சேர்க்காம சொல்கிறேன். மூடி இல்லாமல் ஹைட் ஒரு 4 இன்ச் இருக்கும். டின்னுமே ரொம்ப நல்லா இருக்குது. பாத்திரமும் அன்யூஸ்டு பீஸ் தான். அடுத்து இந்த பவுல் பார்த்திங்கன்னா இது ஒரு பிராஸ் தான், பட் டின் இல்லை. சூடான ஐட்டம் இல்லாமல் எதுனாலும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர் பிடிக்கும். இது வந்து ஒரு பிரான்ஸ் பவுல் தான். அதே ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு பவுல். இதுவுமே 1 லிட்டர் உங்களுக்கு கெப்பாசிட்டி பிடிக்கும். கண்டிஷன் ரொம்பவே நல்லா இருக்குது. பிரான்ஸ்ன்றதுனால நல்லா ஹெவியாகவே இருக்கும்.
அடுத்ததாக பிராஸில் ஒரு குட்டி குட்டி பவுல் மாதிரி தான். இது வந்து டயா வந்து 8 இன்ச் இருக்குது உங்களுக்கு. கடாயாக யூஸ் பண்ணதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை ரோஸ்டெல்லாம் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி பர்பஸ்க்கு வந்து யூஸ் பண்ணலாம். நம்ம பிராஸில் வந்து டின் இல்லை அப்படின்னா நீங்கள் புளி தக்காளி எல்லாம் போடாமல் குக் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ நீங்கள் வதக்குறதுக்கு, வறுத்து எடுக்கிறதுக்கு அந்த மாதிரி பர்பஸ்க்கு வந்து மல்லி ஜீரகம்லாம் வறுக்கிறோம்ல, அந்த மாதிரி பர்பஸ்க்கு வந்து நல்லாவே இருக்கும். இல்லை டின் இல்லாதனால நீங்கள் தாராளமாகவும் அடுப்பில் வச்சு யூஸ் பண்ணிக்க முடியும் டின் இல்லாட்டாலும். இது வந்து கடாயாக யூஸ் பண்ணுறதுக்கு நான் சொன்ன மாதிரி ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்தது ஒரு முறி வட்டி பவுல் எப்படின்னாலும் நம்ம சொல்லலாம். இது கடாயாக யூஸ் பண்ணலாம். இது 8 இன்ச் டயா வந்து உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி ஹைட்டுமே 3 இன்ச் ஹைட் வந்து உங்களுக்கு இருக்குது. சவுண்டு பார்த்தாலே தெரியும் அந்தளவுக்கு சூப்பர் குவாலிட்டியில் இருக்கிற ஒரு முறி மெட்டல் தான். கடாயாக யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். வறுக்கிறதுக்கு, வதக்கிறதுக்கு அந்த மாதிரி பர்பஸ்க்கெலாம் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், பார்த்தாலே தெரியும். இது வெயிட்டுமே 1.1 kg இருக்கனால நீங்கள் தாராளமாக அடுப்பில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இது வந்து சாப்பிட்றதுக்கூடிய ஒரு பவுல் தான், முன்னாடி சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணாதான். அடுத்து இது வந்து ஒரு ஹேண்ட்மேடில் ஒரு பொட்டு கிண்ணம் மாதிரி. இதோட கெப்பாசிட்டி 1.5 லிட்டர் தண்ணி வந்து உங்களுக்கு பிடிக்கும். அரிசி களையிறதுக்கு அந்த மாதிரி பர்பஸ்க்கு வந்து கரெக்டாக இருக்கும் இந்த பாத்திரம். அடுத்ததாக ஒரு பிரான்ஸில் ஒரு உருளி தான். பிரான்ஸுன்றதுனால நீங்கள் தாராளமாக என்ன டைப் குக்கிங்னாலும் பண்ணிக்கலாம். வேணுன்றவங்க மாற்றி வச்சுக்கலாம். இது ஒரு 1.5 லிட்டர் கிட்ட உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். பால் பாத்திரமாவோ பாயசம் பாத்திரமாவோ எப்படினாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இது ஒரு ஹேண்ட்மேடில் நெல் கரண்டின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக நெல்லெல்லாம் அள்ளி போடுறதுக்கு யூஸ் பண்ணது தான். பட் நம்ம வந்து ஃப்ரை பேனாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது வதக்குறதுக்கு இது ஹேண்டில் இருக்கிறதுனால நம்ம எப்படினாலும் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும் இதை. அப்போ வந்து குச்சி வச்சுட்டு அடுப்புலேருந்து எடுக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, சுடாமல் இருக்கிறதுக்காக. நம்ம இப்போது ஸ்டவ்வில் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். இதோட டயாவுமே 8 இன்ச் உங்களுக்கு இருக்குது. ஸோ நல்லா வந்து கடாயாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இதுவுமே ஒரு ஹேண்ட்மேட் பீஸு. இந்த குடம் வந்து 2 லிட்டர் வரைக்கும் உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். குட்டியாக மஞ்சள் தண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு, இல்லை கலசம் வைக்கிறதுக்கு, பூஜை ஐட்டமாக, இல்லை கிச்சன் கவுண்டர் டாப்பில் இந்த மாதிரி வேணால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எதுனாலும் நீங்கள் வந்து பிராஸ்ன்றதுனால டின்னு இல்லை, பட் வந்து பிராஸ்ன்றதுனால நீங்கள் நல்ல ஹெவி வெயிட்டு, பிராஸ்ன்னு நினைக்க வேணாம், நல்ல ஹெவி வெயிட்டு உங்களுக்கு இருக்கும். ஸோ ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த பாத்திரம் பார்த்திங்கன்னா ஒரு 4 லிட்டர் வரைக்கும் உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். நல்ல வெயிட் இருக்குது, 1.5 கிலோவுக்கு மேலே இருக்குது. ஹேண்ட்மேட் பீஸும் டின்னும் நல்லா இருக்குது. இங்கே பிரியாணியோ இல்லை வந்து குழம்போ நல்ல பெரிய சைஸில் நீங்கள் குழம்பு வைக்கிறீங்கன்னா அந்த மாதிரி பர்பஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். டின்னு ரொம்பவே நல்லா இருக்குது. அடுத்து இது ஒரு பேரல் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஆப்பிள் தூக்கு தான். இது வந்து கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி டைப்பில் இருக்கும். டின்னு பார்த்திங்கன்னா தெரியும், அந்தளவுக்கு டின்னு மூடிலையுமே நல்லா இருக்குது. யூஸ்டு ஒன் தான், பட் கண்டிஷன் ரொம்பவே நல்லா இருக்குது. இது ஒரு 2.5 லிட்டர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். ஏதாவது சூடான ஐட்டம்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்க முடியும் நம்மளால். அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த திங்ஸ் எல்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரை பாய்.